சொற்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் பிள்ளைகள் நாங்கள். பொங்கு தமிழுக்கு ஒரு இன்னல் வந்தால் சங்காரம் நிதமென்று சங்கே முழங்கு என்ற வார்த்தையை நெஞ்சில் நிறுத்தி, மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை என்னுடைய வர்த்தக பெருமக்கள் இருக்கிறீர்கள், என்னுடைய மக்கள் எல்லாம் அங்கும் இங்கும் சென்று கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் என்ன பேசுகிறோம் என்பதை சிறிது நேரம் நீங்கள் செவிமடுத்து கேட்க வேண்டும் என்று தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். இது எங்களுக்கான ஆர்ப்பாட்டம் அல்ல, இது எங்களுக்கான கூட்டம் அல்ல, இது நமக்கான போராட்டம், நம் தலைமுறைக்கான போராட்டம் என்பதை என் அன்பு உறவுகள், கடந்து செல்லும் உறவுகள் சிறிது நேரம் செவிமடுத்து கேட்க வேண்டும் என்பதை உங்களது அன்பு மகளாக கேட்டுக்கொள்கிறேன். சிறிது நேரம் என்னுடைய வர்த்தக பெருமக்கள், உங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் என்பதை தயவு செய்து நீங்கள் செவிமடுத்து கேட்கத்தான் வேண்டும். மொழி என்பது அனைத்து மொழிகள் இருக்கலாம், எல்லா மாநிலங்களுக்கும் தாய்மொழிகள் இருக்கலாம். ஆனால் தமிழ் மொழி நம்முடைய உயர்ந்த மொழியாக, தொன்மை மொழியாக, எனக்கு முன்னால் தமிழை அழகுபடுத்தி பேசியவர்கள் நிறைய பேர் பேசிச் சென்றார்கள். ஒரு அழகியல் மொழியாக, தொன்மை மிகு மொழியாக, அறநெறி எனும் திருக்குறளை கொண்டிருக்கக்கூடிய மொழியாக, நாம் பேசும் பொழுது அழகாக எடுத்து வைக்கக்கூடிய மொழியாக நம்முடைய தமிழ் மொழி இன்றும் நம்முடைய உயிரெழுத்து ஆனா தொடங்கி நம்முடைய தாய் தந்தையர்களை அப்பா அம்மா என்று நம்முடைய தமிழ் மொழியில் அழகாக கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றால், இன்று வரை அதை காப்பாற்றிக் கொண்டிருந்த பெருந்தலைவர்கள் பேரறிஞர் அண்ணாவிலிருந்து, பெரியாரிலிருந்து, முத்தமிழறிஞர் கலைஞரிலிருந்து இன்று நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை நம்முடைய தமிழை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த கயவர் கூட்டம் நம்மை எப்படியாவது மொழியில் சிதைத்து விட்டால் நம் இனத்தையே அழித்து விடலாம் என்ற ஒரு கூட்டமாக நம் பின்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். எப்படியும் நம்முடைய தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாத இந்த சங் பரிவார் கூட்டங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் நம் கை வைத்தால் நம் பிள்ளைகளை அடக்குமுறை செய்து எந்த ஒரு அதிகாரிகளாகவும் ஆக்க வேண்டாம் என்ற ஒரு துடிப்போடு நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் இறுதியாக எப்படி மொழிப்போரில் நம்மளுடைய ஈகள் மறைந்தார்கள். முக்கியமாக சிவகங்கையில் ராஜேந்திரன் என்ற ஒரு மாணவர் நம் பிள்ளைகளைப் போல, நம் பிள்ளைகள் கல்லூரியில் படிப்பதைப் போல அவரும் ஒரு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரி மாணவராக படித்தவர், நம் சிவகங்கையைச் சேர்ந்தவர். அவர் நினைத்திருந்தால் அவர் ஒரு மாணவனாக, ஒரு இளைஞனாக இருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு கேளிக்கை பொழுதுபோக்குகளை கழித்திருக்கலாம், நம் தாய் தந்தையருக்கு ஒரு பிள்ளையராக இருந்திருக்கலாம். ஆனால் நம் மொழிக்காக செத்தார் என்றால் அந்த பெருமை நம் மொழிக்குத்தான் என்பதை விட நம் சிவகங்கைக்கு பெருமை என்பதை என் அன்பு மக்கள், நம் சிவகங்கையை சார்ந்த மக்கள் உணர வேண்டும். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், நம் மண்ணில் ஆயிரம் போராட்டம் நடந்திருக்கலாம், ஒரு மண்ணுக்காக போராட்டம் நடந்திருக்கலாம், ஒரு நிலத்துக்காக போராட்டம் நடந்திருக்கலாம்.
இருக்கலாம். ஆனால் ஒரு மொழிக்காக போராட்டம் நடந்து தன் உயிரை ஈந்த ஈக மறவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய தமிழ் மண்ணில் மட்டும்தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நம்முடைய தாய் தமிழ் உறவுகள் ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஒன்றிய பிஜேபி அரசு, இந்த பாசிச சங் பரிவார் கூட்டம் நம்மை எப்படி அடக்குமுறை செய்ய பார்க்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒன்றிய குடியரசுத் தலைவர், நம்முடைய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் சொல்கிறார். என்ன சொல்றாங்க? ஒரு நிலப்பரப்பை நாம் ஆள வேண்டும் என்றால் அந்த நிலப்பரப்பை ஆள துடிக்கும் பொழுது அது இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, முகவரியை அனைத்தையும் பின்னுக்கு தள்ளி அவர்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை குலைத்து அவர்களுடைய மொழியின் மீது கை வைத்து அதனை அழித்தால் மட்டுமே நாம் அங்கு ஆட்சி செய்ய முடியும் என்பதை பேசுகிறார்கள். அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பக்கம் மாணவர்களிடத்தில் எழுச்சி உரையாற்றுகிறார். என்ன சொல்கிறார்? நம்முடைய உயிருக்கு நிகராக தமிழ் மொழி இருக்கிறது என்றும் அதை நேசிக்க வேண்டும். ஆனால் அலுவல் மொழியாக ஆங்கிலத்தை நாம் ஆயுதமாக கையாள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பட்டி தொட்டியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகள் நாம் ஒரு அதிகாரிகளாக வெளிமாநிலங்களுக்கு சென்று இந்தி மட்டுமல்ல ஆங்கிலத்தில் நாம் எங்கு பேசினாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது. இவர்கள் இந்த ஆங்கிலத்திலும் கை வைக்க பார்க்கிறார்கள். முழுமையாக இந்த இந்தியை நம் இடத்தில் திணிக்க பார்க்கிறார்கள். திணித்துவிட்டு சகோதரி சொன்னதை போல தேர்வாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் சரி, நம்முடைய அனைத்து பிள்ளைகளிலும் இதில் மூழ்க வைத்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் இந்தியை திணிக்க வேண்டிய வேலையை இப்பொழுது ஒன்றிய பாசிச சங் பரிவார் கூட்டங்கள் செய்ய தொடங்கி இருக்கிறது. ஆகவே நம்முடைய தமிழ் மொழி நம் உயிருக்கு நிகராக இருந்தாலும் மாணவர்கள் ஒவ்வொருவரும், இளைஞர்கள் ஒவ்வொருவரும் ஆங்கில மொழியும் நமக்கு ஆயுதமாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் தான் இந்த இந்தியை நாம் ஓட ஓட விரட்ட முடியும் என்பதை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு மெத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நிதியை தரமாட்டேங்கிறார்கள். நாம் ஒவ்வொரு நேரமும் கல்விக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்று அரசு பள்ளிகளில் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அதிகாரிகளாக வரக்கூடாது என்ற எண்ணம் மட்டும்தான் இன்று நிதியை தர மறுக்கிறார்கள். நம்முடைய முதல்வர் போல் வேறு எந்த முதல்வரும் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார்கள். கடலூர் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறார், எந்த ஒரு முதலமைச்சரும் சொல்லாத வார்த்தை ஒன்றிய அரசை பார்த்து சவால் விடுகிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் என்னை என்ன வேணாலும் செய்து பாருங்கள், எங்களுடைய வரியை நாங்கள் சரியாக செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் மெத்தனமாக என் பிள்ளைகளின் கல்வியின் மீது கை வைத்து பார்க்கிறீர்கள், அதில் கை வைத்து என்னுடைய மக்களுக்கு நெருக்கடி தர பார்க்கிறீர்கள். என் பிள்ளைகள் படிக்க முடியாத இலையை செய்து விடுவதற்கு நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. நீங்கள் எனக்கு நிதியை தராவிட்டால் நாங்கள் செலுத்தக்கூடிய வரியை ஒரு நொடியாக நான் உங்களுக்கு திருப்பி தருவதற்கு என்று எந்த முதலமைச்சரும் இது போன்ற சவால் விட்டதில்லை. ஆனால் ஒரு தைரியமாக நம் மக்களின் முதல்வராக, மக்களோடு மக்களாக இன்றும் நீ என்ன வேண்டுமானாலும் செய்து விட்டுப்பார், நீ மொழியில் கை வைத்துப்பார், எது வேண்டாலும் செய்து விட்டுப்பார். இருமொழி கொள்கை என்பதை அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்று உரத்த குரல் கொடுத்தவர்களுடைய வாரிசுகளாக, கொள்கை பிள்ளைகளாக வளர்ந்தவர்கள் நாங்கள். ஆகவே நீ என்னிடம் வந்து இந்த பூச்சாண்டி காட்டுவது, இந்த பயமுறுத்துவது, நீ எப்படியாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் செய்தோம், மறுபடி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் பொழுது இந்தியை திணித்து விடலாம் என்ற எண்ணம் ஒருபோதும் நடந்து விடாது என்பதை உங்களிடத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாயிலாக எச்சரித்துக் கொள்கிறேன். புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, இப்படி புதிய புதிதாக பேரை வைத்துக் கொண்டு நீங்கள் வேகமாக வந்துவிடலாம் என்று நினைக்கிறீர்கள். எங்கள் பிள்ளைகள் சாமர்த்தியசாலிகள். ஒருபோதும் தந்தை பெரியார் தொடங்கி பேரறிஞர் அண்ணாவிலிருந்து அவர்களினுடைய நூலை படிக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் நாங்கள். ஒரு பேர் இயக்கத்தை கட்டி வைத்திருந்த இந்த திராவிட சித்தாந்தத்தை ஒருபோதும் இந்த ஆரிய கூட்டத்தால், இந்த சங் பரிவார் கூட்டத்தால் நீட் தேர்வு இப்படி ஒவ்வொன்றாக என் பிள்ளைகளை அழித்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய உங்களுடைய மெத்தனத்தெல்லாம் ஓட ஓட விரட்ட வேண்டிய காலம் வந்துவிட்டது. இருந்தாலும் என்னுடைய வர்த்தக பெருமக்கள், என்னுடைய மக்களிடத்தில் உங்களிடத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன், இது தமிழுக்கும் இந்திக்குமான போர் அல்ல. இது தமிழுக்காகவோ இந்திக்காகவோ நடக்கக்கூடிய போர் அல்ல. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காகவோ அண்ணாமலைக்காகவோ நடக்கக்கூடிய போர் அல்ல. இது நம்மளுடைய வருங்கால தலைமுறைக்காக நடக்கக்கூடிய போர் என்பதை உங்களிடத்தில் எச்சரித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நாங்களும் ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகள். நாங்கள் ஏன் இந்த இடத்தில் இருந்து கத்திக் கொண்டிருக்கிறோம் என்றால் இது சாதாரண விடயம் அல்ல. இந்தியை திணித்துக் கொண்டு நம் இடத்தில் நம்மை விரட்டுவதற்கான வேலையை இந்த ஆரிய கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. ஒருவன் மெத்தனமாக இந்த நிதியமைச்சர் பேசுகிறார். ஒரு நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டு எங்களை நாடாளுமன்ற ஒரு உறுப்பினராக அப்பா திருச்சி சிவா அவர்களை சிவா என்று ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு அந்த ஒரு மரியாதை தரக்கூடிய உங்களுக்கு ஒரு எதுவுமே தெரியாத நிதியமைச்சர் நீங்கள் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு மரியாதை தெரியாத இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு புதிய கல்விக் கொள்கையை, மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்காவிட்டால் எங்களுடைய நிதியை உங்களுக்கு தரமாட்டோம் என்று எவ்வளவு மெத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால், மோடி மோடி என்று சொல்லாதீர்கள் என்று திருச்சி சிவா அவர்களை பார்த்து சொல்கிறார். மோடி மோடி என்று சொல்லாமல் வேறு என்ன நாங்கள் சொல்வது? எங்களுடைய அனைத்திலும் கை வைத்து விட்டீர்கள். இறுதியாக எங்களுடைய மொழியின் மீது நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தந்தை பெரியார் தூக்கிய பெருநெருப்பு இது. இது யாராலும் அணைக்க வைக்க முடியாது. இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. தாளமுத்துவும் நடராசரும் சாகவில்லை. அவர்களுடைய உயிரோட்டம் இன்னும் இந்த சிவகங்கையிலும் இன்னும் அனைத்து இடங்களிலும் வீரம் சரிந்த மரங்களில் இருந்துதான் இருந்து கொண்டிருக்கிறது. பெரியாரும் அண்ணாவும் தூக்கி சுமந்த உடல் தாளமுத்துவினது. அங்கு போய் பெரியார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இங்கு உடல் மட்டும்தான் இருக்கிறது, உயிர் தமிழுக்காக நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இளைய தலைமுறை பிள்ளைகள், இந்த ஆரிய கூட்டத்தை நாம் ஒருபோதும் மொழிக்காக இங்கு வந்து மொழியை கொண்டு வந்தால் நாங்கள் மூன்றாவது மொழி, இது ஒன்றும் இந்தி மொழியை நீங்கள் அவதூறாக பேசுகிறீர்கள், இந்தி மொழியை அப்படி பேசுகிறீர்கள் என்று அண்ணாமலை ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார். இந்தியை நாங்கள் ஒருபோதும் வெறுக்கவில்லை. அனைத்து மொழிகளும் எங்களுக்கு வாழ்க என்றுதான் நாங்கள் கூறுகிறோம். ஆனால் நீங்கள் கட்டாய இந்தியை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் கட்டாய இந்தி ஒழிக என்றுதான் நாங்கள் உரக்க குரல் கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எச்சரிக்கை கண்டனமாக நாங்கள் விடுத்திருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ் மொழியை மட்டும் அழிக்க நினைக்கவில்லை, நம்மளுடைய தமிழரினுடைய வாழ்வியலை, தமிழனுடைய அறநெறியை, தமிழனுடைய பண்பாடை, தமிழனுடைய கலாச்சாரத்தை அனைத்தையும் அழிப்பதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதனை ஒருபோதும் இந்த மண் பெரியார் மண் என்பதை எச்சரித்துக் கொள்கிறோம். யார் வேண்டுமானாலும் பெரியாரை பற்றி பேசலாம். பெரியாரை கடந்து ஒரு சமூக நீதி, ஒரு சுயமரியாதை, இன்றும் மனிதர்களோடு ஒரு ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமையோடு இந்த ஒரு பெண் பிள்ளையாக இந்த இடத்தில் நான் உரக்க குரல் கொடுக்கிறேன் என்றால் தடியோடு நின்ற பெரியார் மட்டும்தான் எங்களோடு இருக்கிறார். அது தெரியாத மூடர்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. அவர்கள் எல்லாம் சும்மா வதந்திகளை பகிரியில் பார்த்துவிட்டு பேசுவார்கள். எந்த ஒரு புள்ளி விவரமும் தெரியாத ஒரு மூடர்கள் என்பதால் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் கொடுக்க தேவையில்லை. எங்களுடைய மோதல் நீங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தின் மீது, மொழியின் மீது, பண்பாட்டின் மீது, எங்களுடைய நிதியின் மீது நீங்கள் கை வைத்தால் திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடைய கொள்கையின் கூட்டணியும் ஒருபோதும் உங்களை விடமாட்டோம் என்பதை எச்சரிக்கை கண்டனமாக இந்த என்னுடைய தாய் கழகத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே என்னுடைய அன்பு மக்கள், வர்த்தக பெருமக்கள், நாளைக்கு நம் வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், நம் வீட்டிலும் சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். இவர்களுடைய நோக்கம் மும்மொழி கொள்கை, நீட் என்ற ஒன்றை கொண்டு வந்து பல பேரை இழந்து விட்டோம். மறுபடியாக மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வந்து இவற்றையெல்லாம் திணித்து ஆசை வார்த்தை பேசிக்கொண்டு நம் பிள்ளைகளை மேலிடத்திற்கு அனுப்பக்கூடாது என்பதற்காக மருத்துவ கனவையே பொசுக்கி விட்டார்கள். இன்னும் எந்த துறையிலும் நம் பிள்ளைகள் போக வேண்டாம் என்ற எண்ணத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். என் அன்பு உறவுகள், எதுவாக இருந்தாலும் சரி, நம் மொழியின் மீது ஏதாவது ஒன்று கை வைத்தால் நாம் உரக்க குரல் கொடுப்போம், அதற்கு பின்னிற்போம் என்று கூறி என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை வழங்கிக் கொண்டு.